நம்ம மேனேஜ்மெண்ட்ல ஒரு பெரிய தத்துவம் இருக்குங்க, ஒழுங்கா வச்சுக்கோ உன்னையும் உன் வேலையும். அதாவது நம்மளையும் ஒழுங்கா வச்சுக்கணும், நம்ம வேலையையும் ஒழுக்கமா செய்யணும். நம்ம வாழ்க்கையில முன்னேற சிந்தனையில ஒழுக்கத்தையும் செய்கையில ஒழுங்கையும் ஃபாலோ பண்ணாலே வெற்றி நிச்சயம். குறைஞ்சபட்சம் டிராமாவே இருக்காது. 100% நிம்மதி கேரண்டி. இது எதுக்காக சொல்றேன்னா, உலக செஸ் சாம்பியன் குகேஷோட வின்னிங் மூமெண்ட்டை எல்லாரும் வீடியோல பார்த்துருப்பீங்க. அவர் அந்த வெற்றி பெற்ற உச்சபட்ச நிலையில கூட காயின்ஸ் எல்லாம் போர்டில் அடுக்கிட்டு, ஆடைகள் எல்லாம் சரி பண்ணிட்டு, ஐடி கார்டை மாட்டிட்டு, சேரை நகர்த்தி வச்சுட்டு, ஆரவாரம் இல்லாத அமைதியான சிரிப்போட பொறுமையா கதவை திறந்து சாத்திட்டு வெளியில வருவாரு. அவரு வெளியில வந்த பிறகு கூட ஸ்டேஜ்ல அந்த பரிசளிக்கிற நிகழ்வுல அவர் அப்போனண்டான டிங் லிரனை பத்தி இவரு உண்மையான உலக சாம்பியன்னு மனசார பாராட்டுறாரு. இந்த நிகழ்வு எதை காமிக்குதுன்னா, இந்த உச்சபட்ச தருணத்துல கூட அவர் தன்னுடைய நிதானத்தையோ ஒழுக்கத்தையோ எங்கேயுமே இம்மி அளவு கூட மிஸ் பண்ணாம காப்பாத்திட்டு வந்திருக்காரு. இதைத்தான் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பன் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிறாரு. இதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம வாழ்க்கையில ஒழுக்கமா இருந்தா கண்டிப்பா சிறப்பையும் உயர்வையும் அடைவோம். உயிரை விட ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். இந்த பூமியில வாழ்ற மற்ற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், மீன்கள், தாவரங்கள்னு நிறைய இருக்கு. இதுல சிந்திச்சு செயல்படுற ஆற்றல் மனுஷன் ஒருத்தனுக்கு தான் இருக்கு. அதனால தான் நாம மனிதர்கள்னு அழைக்கப்படுறோம். வடமொழியில கூட மனுஷ்னு சொல்லுவாங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம இருக்கிறது தான் விலங்கோட இயற்கை. ஆனா மனுஷனான நாம சரி எது தவறு எதுன்னு தெரியாம இருந்தோம்னா விலங்குக்கு ஒப்பானவங்கன்னு வள்ளுவர் சொல்றார். அதனால நாம மனுஷனா மிருகமா அப்படிங்கிறத ஒழுக்கம் தான் தீர்மானிக்கும். நம்ம வீட்லேருந்து இந்த ஒழுக்கத்தை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லலாம். ஏஞ்சோடனே அவங்களுடைய படுக்கையை மடிச்சு வைக்கிறது, வெளியிலேருந்து வராங்கன்னா ஷூவை அந்த கபோர்டில் வைக்கிறது, சாப்பிட்ற தட்டை கழுவி வைக்கிறது, புக்ஸ் எல்லாம் அவங்க படிச்சாங்கன்னா புக்ஸ் எல்லாம் அங்கே இங்கே போடாம அதோட இடத்துல அதை ஒழுங்கா வைக்கிறது, விளையாட்டு பொருட்களை அங்கங்கே சிதற விட்டுருப்பாங்க, அதெல்லாம் ப்ராப்பராக ஒழுங்காக எடுத்து வைக்கிறது. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா லஞ்ச் பேக்கு இன்ஃபேக்ட் sometimes வந்து கபோர்டு வெளியில் ஷூ கபோர்டு மேலேயே இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து லஞ்ச் பாக்ஸு லஞ்ச் பேக்கெல்லாம் வந்து அதுக்கான இடத்துல வைக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம பழக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் உயர்றதுக்கு உதவியாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கராத்தே கிட் அப்படின்ற படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சின்ன பையன் ஜாக்கி சான் கிட்ட எனக்கு கராத்தே கற்றுத்தாங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பான்.
அவனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவனோட ஜாக்கெட்டை எப்பவும் கீழே தான் போடுவான். அதற்கான ஒரு ஸ்டாண்டில் மாட்ட மாட்டான். என்னைக்கு அந்த பையன் அந்த ஜாக்கெட்டை கோட் ஸ்டாண்டில் மாற்றானோ அன்னைக்கு தான் அவனுக்கு முதல் வகுப்பே ஆரம்பிப்பார் ஜாக்கி ஜான். ஆர்மியில் கூட முதல் வகுப்பே எழுந்திருச்ச உடனே அவங்க படுக்கையை ஒழுங்காக மடிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு வந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மேலே மேலே உயர்ந்து போவோம். வீட்டில் கூட நான் என்னோட குழந்தைகிட்ட சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நல்லொழுக்கத்தோடையும் நல்ல எண்ணத்தோடையும் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது இருந்ததுன்னா நம்ம நினைக்கிற விஷயங்கள் தானாக வாழ்க்கையில் நடக்கும். இதே மாதிரி இன்னொரு கதையுடனும் குரலுடனும் உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். நன்றி, வணக்கம்.